திருச்சிற்றம்பலம். புகழ நின்றாருக்கும் புராணன் எம் ஈசன், இகழ நின்றாருக்கும் இடும்பைக்கு இடமா, மகிழ நின்று ஆதியை ஓதி உணரா கழிய நின்றாருக்கு ஒரு கல்பசு ஆமே. உலகில் உள்ள உயிர்களால் வணங்கி போற்றப்படுகின்ற மூவருக்கும் தேவாதி தேவருக்கும் பழமையானவன் எம் ஈசன். அவன் அநாதிகாலம் தொட்டே இருப்பவன். இகழ நின்றாருக்கும் இடும்பைக்கு இடமா, தன்னை இகழ்பவர் அடையும் துன்பத்திற்கு காரணமாக இருப்பவனும் அவனே. மகிழ நின்று ஆதியை ஓதி உணரா கழிய நின்றாருக்கு ஒரு கல்பசு ஆமே. ஆதியாகிய அப்பெருமானின் பெருமையை உணர்ந்து பாடி பணிந்து உள்ளன்போடு மகிழ்ந்து வணங்காமல் காலத்தை வீணே கழிப்பவருக்கு அவன் கல்லாலான பசுவாய் காட்சி தருகிறான். கல் பசு பால் தந்து பசியாற்றுமா? இல்லை. அதேபோல் பரமனும் தன்னை உணராதவருக்கு ஒரு காட்சிப் பொருளாகவே இருக்கின்றான். அன்பே சிவம், அடியார்க்கு அடியேன்.